Audio Jungle. Audio Jungle.
குறி இன்னைக்கு ஒரு கையெழுத்துல நீட்டு ஒரே கையெழுத்து எங்கள் அப்பா சரி செய்வார்னு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக சொன்னார். தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய சார்பில் அதனுடைய மாநில செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமாருடைய அறிவுறுத்தலின்படி கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் இன்றைக்கு கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெய சுதர்சன், மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் யூஜின் போன்றவருடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைய தினம் திருவட்டார் பகுதியிலே வீதி வீதியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய உத்தரவின் பேரிலே திமுக ஆட்சிக்கு வர முன்பு பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். குறிப்பாக எதெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் தன்னுடைய குடும்பம் வாழறதுக்கு மட்டும் இந்த ஆட்சி நடத்தியிருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இன்றைக்கி ஒரு முதலமைச்சர் இல்லை, ஸ்டாலின் ஒம்பது முதலமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இதைத்தான் அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருக்கின்ற மின் கட்டண அளவை ஒரு மாதமாக குறைப்போம் என்று சொன்னாங்க. இன்றைய வரை குறைக்கவே இல்லை. பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் வழங்கி அம்மா ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி ஆட்சியில் வாங்கப்பட்ட திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அதுபோல் அவங்க சொன்ன வாக்குறுதி நீங்கள் ஒரு கையெழுத்தில் நீட்டு ஒரே கையெழுத்து எங்கள் அப்பா சரி செய்வார்னு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக சொன்னார். இன்றைக்கி என்ன இது வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேறல. சும்மா ஏதோ ஒரு மத்திய சர்க்கார் எதுக்கும் போகிறோம், எஸ்ஏஆர் எதுக்கும் எஸ்ஏஆர் எதுக்குன்னு இங்கே சொல்லி அங்கே சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இங்கே வந்துட்டு தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு பணத்தை சப்ளை பண்ணி அவங்களுடைய கவுன்சிலரு, மாவட்ட பொறுப்பில் உள்ளவங்க, அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு எஸ்ஐஆரை வேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. யாக ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு தான் இன்னைக்கு ஸ்டாலின் அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டிக்கதம்மா அண்ணன் எடப்பாடியார், அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடியாருடைய உத்தரவு பேரில் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு பஜாரும் ஒவ்வொரு வீதி வீதியாக துண்டு பிரசுரம் பொதுமக்கள்கிட்ட எடுத்து கூறுற அளவுக்கு நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தொகுதியின் அமைச்சர் மீது ஒரு நூறு கோடி.
இந்த தொகுதியினுடைய அமைச்சர் ஏற்கனவே அமைச்சராக இருந்து டிஸ்மிஸ் ஆனவர் தான். எதுக்கு டிஸ்மிஸ் ஆனாரு, எதுக்கு அவங்க சேர்த்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நூறு கோடி அளவுக்கு ஒரு பத்திரம் அவங்க தங்கச்சி பேரில் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஹைகோர்ட்டே கண்டிச்சிருக்கு. அவர் மேலே, அவர் குடும்பத்து மேலே வழக்கு பதிவு செய்ய ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் தொகுதியில் இந்த காட்டாத்துறையில் இன்னைக்கு ஒரு மரக்கன்று நடுறோம்னு சொல்லிட்டு அதில் பல லட்சம் மோசடி பண்ணிட்டார், பல கோடி மோசடி பண்ணிட்டார். ஒரு சமூக அலுவலர் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க, நான் பார்த்தப்போ. ஆக மனோ தங்கராஜ் பொறுத்த முறையில் அவர் அமைச்சர் பதவியும் செய்யலை. அவருடைய நோக்கம் அவர் அவர் பையன்லாம் அந்த பார்வதிபுரத்தில் ஒரு பெரிய இடத்த பிளாட் போட்டாருன்னு சொல்லி அன்றைக்கு அவர் அமைச்சர் வந்து நீக்கினாங்க. இந்த மாதிரி செயல்களை செஞ்சிட்டு இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டோட அவங்க அமைச்சர்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு விதமாக அன்னைக்கு செந்தில் பாலாஜி நிலைமை என்ன, அன்னைக்கு பொன்முடி. ஆக இவங்க வந்து இதை தான் செய்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு வக்கில்ல ஸ்டாலினுக்கு, அவருடைய குடும்பத்துக்கும் குடும்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. உடனடியாக அம மனோ தங்கராஜை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும். இல்லைன்னா அது போல இந்த அமைச்சர் நிறைய தவறான செயலை செஞ்சு கொண்டிருக்காரு. இந்த மாவட்டத்தில் கனிம வளங்கள் இந்த மாவட்டத்தில் கொள்ளையடிக்கப்படுது. கனிம வளங்கள் இந்த மாவட்டத்தில் உள்ள தொழில் பண்றதுக்கு இங்கே உள்ளவங்களுக்கு எந்த பொருளுமே கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு கேரளாவுக்கு இருந்து கடத்திக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ் உடனே சொல்றாங்க. இதெல்லாம் கண்டிச்சு நம்முடைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் சார்பில் அண்ணன் சுதர்சன் ஜெய சுதர்சன் அவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. விரைவில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதை தடுக்க தமிழ்நாடு அரசு திமுக ஆட்சியை மேலே கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்துன்னு சொல்லியிருக்காங்க. அது நடத்தப்படும்.